வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இந்த வீடியோவில் நாளையிலிருந்து நம்மளோட வேலைவாய்ப்பு நேரலையில் நிறைய விஷயம் நம்ம பண்ணியிருக்கோம். அது சம்மந்தமாக ஜிவிஎஸோட ஜிஎம் பிரியா மேடம் லைனில் இருக்காங்க. வணக்கங்க மேடம்.
வணக்கம் சார்.
இதில் பார்த்திங்கன்னா நாளையிலேருந்து நம்ம வேலைவாய்ப்பு நேரலை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எக்ஸ்க்ளூசிவாக கொடுக்க போகிறோம். நீங்களும் அந்த நேரலையில் இன்னைக்கு கலந்துக்க போகிறீங்க.
ஓகேங்க சார்.
நம்ம எப்படி கொடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெய்லி பத்து மணிக்கு இனிமேல் வேலைவாய்ப்பு நேரலை வந்துருங்க. லேட்டஸ்ட்டாக வந்துகிட்டு இருக்குது.
ஓகேங்க சார்.
பட் அதனோட லைவ் டைமிங் வந்து ஒரு ஏழு நிமிஷம் எட்டு நிமிஷம் தான் நான் லைவ் பண்ணுவேன்.
ஓகேங்க சார்.
இனி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது நிமிஷம் இருபத்தஞ்சி நிமிஷம் வரைக்கும் நம்ம பண்ணலாம். காலர்ஸ் நிறைய நம்ம பார்க்கலாம் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணியிருக்கீங்க.
ஓகேங்க சார்.
மெயினாக ஜிவிஎஸோடு பேச நினைக்கிறவங்க, கம்பெனி வாங்கினவங்க, அந்த கம்பெனியோட ஸ்டேட்டஸ் என்னன்னு சொல்கிறவங்க எல்லாம் இதில் கலந்துக்கிறதுக்காக தான் இதை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குதுங்க.
ஓ ஓகேங்க சார்.
அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த லைவ் நம்பரே வந்து நம்ம already nine seven one double five double five one two eight கொடுத்துருந்தோம். இப்போ nine six two nine double two double two double seven சொல்லி வாட்ஸ்அப் ப்ளஸ் லைவ் நம்பராக ஒரு நம்பரே கொடுத்தாச்சுங்க. நம்மளோட ரெகுலர் கால் சென்டர் நம்பருங்க.
ஓகேங்க சார்.
ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் வந்து சற்று முன் வந்த வேலை வாய்ப்புகள் வீடியோ ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தனித்தனியாக சொல்ல போகிறோம். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அதிக சம்பளத்தில் வேலை தேடுறவங்களுக்கு, திருப்பூர் கார்மெண்ட் ஃபீல்டில் வேலை தேடுற ஸ்டாஃப் லெவலில் இருக்கிறவங்களுக்கு பிரத்யேகமாக நம்ம சொல்ல போகிறோங்க.
ஓகேங்க சார்.
டிரைவர், ஹெல்ப்பர், செக்யூரிட்டி, சமையல் வேலை, வீட்டு வேலை, ஃப்ரெஷர்ஸு, டேட்டா என்ட்ரி, இதுக்கான வேலை வாய்ப்புகளை பிரத்யேகமாக நம்ம சொல்ல போகிறோம் ஒவ்வொரு நாளும்.
ஓ ஓகேங்க சார்.
அடுத்து மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஜாப் அலர்ட் கொடுக்குறோம். நம்ம ஜிவிஎஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஹெச்ஆருக்கு மேலே இருக்காங்க. அவங்களோட வேலையே வந்து யார் யார் என்னென்ன மாதிரி வேலை கேட்டிருக்காங்க, அவங்களுக்கு மேட்சாக வந்த கம்பெனியெல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்கிறது தான்.
ஓ
உங்களுக்கே தெரியும், நீங்கள் தான் அந்த டிபார்ட்மெண்ட் பார்க்குறீங்க.
ஓகே ஓ ஓகேங்க சார்.
அந்த மாதிரியான வேலை வாய்ப்பு ஜாப் அலர்ட்டு நம்ம கொடுக்க போகிறோம். இது எல்லாத்தையுமே நம்ம நேர்லையிலேயே நம்ம பார்க்க போகிறோம். அதில் அந்த காலரும் நம்ம கூட பேச போகிறாங்க.
ஓகேங்க சார்.
ஓகே, நீங்களும் தொடர்ந்து பாருங்கள். இதில் உங்களோட வாய்ஸும் எப்படி இதில் கேட்குது அப்படிங்கிறக்காக தான் நம்ம இந்த ஃபோனில் தான் இனிமேல் நம்ம பேச போகிறோம். அதுக்காக தான் இதை டெஸ்ட் உங்கள் வாய்ஸும் ரெக்கார்டு பண்ணிச்சு.
ஓகேங்க சார்.
நன்றி, வணக்கங்க.
நன்றி, வணக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட நேரலையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லா விஷயமுமே பண்ணியிருக்கிறது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெய்லியும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பேர் வேலைவாய்ப்பு தேடிட்டு இருக்காங்க. நார்மலாக பாருங்கள், கம்பெனி நம்பர் வாங்கினவங்க மட்டும் இந்த வாரத்தில் ஆயிரத்தி எட்நூற்றி பன்னெண்டு பேர். சேல்ரி மேட்ச் ஆகாமல், ஏரியா மேட்ச் ஆகாமல், எக்ஸ்பீரியன்ஸ் மேட்ச் ஆகாமல் இரநூத்தி தொண்ணூற்றொம்பது பேர் திரும்ப மறுபடியும் நம்பர் வாங்கியிருக்காங்க. அந்த ஆயிரத்தி எட்நூற்றி பன்னெண்டு பேர்த்துக்குள்ளே அடக்காது. அடுத்து இன்டர்வியூ போகிறதுக்கு டேட்டு வாங்கினவங்க ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு பேர். இன்டர்வியூ அட்டன் பண்ணவங்க, நேரில் அட்டன் பண்ணவங்க தொண்ணூற்றி மூணு பேர். ஃபோன் வழியாக இன்டர்வியூ செய்யப்பட்டவங்க இரநூத்தி பதினெட்டு பேர். ஜாயின் பண்ணுறதுக்கு டேட் வாங்கியிருக்கிறவங்க இரநூத்தி அறுபத்தேழு பேர். ஜாயின் பண்ணவங்க தொண்ணூற்றி நாலு பேர்.
அப்போது ஏறக்குறைய முந்நூற்றம்பது பேர்த்துக்கு மேலே வேலை வாய்ப்பு கிடச்சிருச்சு இந்த வாரத்தில். ஆயிரத்தி எட்நூற்றி பன்னெண்டு நிறுவனங்களோட நம்பர் வாங்கி ட்ரை பண்ணியிருக்காங்க. முந்நூறு பேர்த்துக்கு மேட்ச் ஆகாமல் திரும்ப திரும்ப நம்பர் வாங்கியிருக்காங்க. ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு பேர் வந்து இன்டர்வியூ போகிறதுக்கு டேட் வாங்கி வச்சுருக்காங்க. தொண்ணூற்றி மூணு பேர் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டாங்க. ஃபோன் வழியே இரநூத்தி பதினெட்டு பேர் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டாங்க. இந்த தகவல்களை நம்ம நேரலையில் பார்க்குறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு ஜிவிஎஸ் இன்னும் உங்ககிட்டயே பேசுகிறதுக்காக தினமும் நம்ம பத்து மணிக்கு நம்ம சந்திக்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம நேரலை வந்துட்டு தான் இருக்குது. வேலை வாய்ப்புகளை மட்டும் சொல்லிட்டு நம்ம நேரலையை முடிச்சுக்குவோம் ஏழு நிமிஷம் எட்டு நிமிஷத்தில். இனி வந்து பார்த்திங்கன்னா பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் காலர் வந்தால் முப்பது நிமிஷத்துக்கு மேலே கூட நம்ம அட்டன் பண்ண போகிறோம். அதுதான் இதில் இருக்கிறது. அதனால் அந்த பத்து மணிக்கு உங்களோட அனைத்து சந்தேகங்களையும் அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ண ஸ்டேட்டஸையும் சொல்லி உங்களுக்கு ஏன் வேலை கிடைக்காம இருக்குது, உங்களுக்கு மேட்சாக என்ன மாதிரியான வேலை வாய்ப்பு இருக்குது, எல்லாத்தையும் நம்ம கலந்துரையாடி உங்களை வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ண வைக்கிறதுக்கு தான் ஒவ்வொரு நாளும் காலையில் பத்து மணிக்கு ஜிவிஎஸ் தொடங்கணுன்னு உங்களோட நான் சந்திக்கிறேன். உங்களுக்கு வேலை இனி உறுதியாக கிடச்சிரும். இப்போவே முந்நூறு பேர் முந்நூற்றம்பது பேர் இந்த வாரத்தில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இன்னும் ஜாயின் பண்ணாதவங்களுக்காகத்தான் மேலும் பல சேவைகளை உங்களுக்காக இலவசமாக நம்ம கொடுத்துட்ருக்குறோம். காலையில் பத்து மணிக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.